ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சோ ஹாப்பி வாங்க இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் ஈஸியாக குக்கரில் தட்டைப்பயர் புளி எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் தட்டைப்பயிரெல்லாம் வறுத்துருக்கேன் ஒரு நூறு கிராம் தட்டப்பையை எடுத்து வறுத்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கங்க அது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கேன் பாருங்கள் ரொம்ப வேகெல்லாம் இல்லை பாருங்க இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இப்போ இது எப்படியே இருக்கட்டும்ங்க பார்க்கிற மசாலா ரெடி பண்ணிக்கலாம் அதுக்கு கால் முடி தேங்காய் எடுத்திருக்கேன் ரெண்டு பெரிய தக்காளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இது மூணையும் நல்லா மே பேஸ்ட் மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம் இதை ஊற வச்சு அப்படியே கரைச்சி ஊற்றணும் அவசியம் இல்லை இதிலே நம்ம கூட சேர்த்து அரைச்சிடலாம் மூணு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் வாங்க இப்போ எப்படி சேர்த்து பார்க்கலாம் அதெல்லாம் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க இந்த வேக வச்ச தட்டை பேர் குக்கரோட அப்படியே சேர்த்திக்கலாம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கிற கத்திரிக்காய் அதில் சேர்த்திக்கோங்க அரைச்சி எடுத்துக்க மாட்டீங்களா தக்காளி தேங்காய் புளி அந்த மசாலா சேர்த்திக்கோங்க இது தேவையானால ஒரு கப் தண்ணி சேர்த்திக்கோங்க இந்த மிக்ஸி சின்ன ஜாதா அதனால இதுல ஒரு கப் ஃபுல்லா தண்ணி சேர்த்திக்கலாம் நல்லா கலந்து விட்டுங்க நான் ஒரு சின்ன வெங்காயம் இருபது வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன் அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க இது தாளிப்பு வச்சுக்கலாம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி தூள் சேர்த்துக்கோங்க நான் முக்கால் டேபிள் ஸ்பூன் தனி தண்ணி தூள் சேர்த்துறேன் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி வெந்தயமும் சீரகமும் சமாளவில் எடுத்து இது வறுத்து வச்சிருக்கிற பொடி இது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க உப்பு ஏற்கனவே நான் தட்ட பேர் கூட உப்பு உப்பு சேர்த்து வேக வச்சிருக்கேன் அதில் பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க நான் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உச்சிருக்கிறேன் இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து கலந்துவிடலாம் மசாலா எல்லாம் சேர்த்துனே ஓரளவுக்கு குழம்பு பதினஞ்சளவுக்கு அளவுக்கு சார் இருக்குது இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணா கூட நீங்கள் இன்னொரு கால் கால் கப் இல்லைன்னா அரை கப் கூட தண்ணி சேர்த்திக்கலாம் எல்லாம் சேர்த்த பிறகு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க பத்தலெல்லாம் போட்டுக்கோங்க எப்பயும் போடுற மாதிரி கொஞ்சோண்டு வெள்ளம் சேர்த்திக்கோங்க ஒரு சின்ன துண்டு வெல்லம் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் அவ்வளோதாங்க அடுப்பேன் நேராக வச்சுருங்க நேராக வச்சுட்டு மூடி வச்சுருங்க வெள்ளம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் மூடிடுங்க வெயிட் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க ரெண்டு விசில் வந்து பிறகு பார்க்கலாம் பாருங்க ரெண்டு விஷயில் போன பிறகு வெயிட் ரிலீஸ் ஆகிடுச்சி பாருங்க கத்திரிக்காய் வந்து எதுவுமே இல்லை நம்மளுக்கு தட்டைப்பேரெல்லாம் நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்க அதோட அது கூட தட்டைப்பேர் கூட குறையாமல் இருக்குது இப்போ இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம் ஒரு பக்கம் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க நல்ல இதாக தான் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைனா சா வீட்டில் எந்த ஆயில் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம் எண்ணெய் சுடி இருந்ததும் கடுகுத்தம் மருத்துவ கடலை சேர்த்துக்கோங்க அது புரிஞ்சு வரட்டங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்ன வெங்காயம் பாருங்க இந்த மாதிரி கூறுகூட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் அதில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் அதில் சேர்த்து நேரம் குழம்புல இப்போ வந்து தாளிப்பு எண்ணெய் சேர்த்துக்கலாம் நல்லா வதக்கி விடுங்க

அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க இப்போ இது குழம்புல சேர்த்துடலாம் நம்மளுக்கு சட்டுனே ஈஸியா குழம்பு வேலை முடிஞ்சிடும் அவ்வளோதாங்க ஈஸியாக நம்மளுடைய தட்டைப்பரு புளி குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க கொஞ்சமா கடைசியா மல்லித்தலை பொடியாக நறுக்குனது சேர்த்து விட்டு கலந்து விட்டுருங்க அவ்வளோதாங்க மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம நம்ம ஸோ ஹாப்பி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ